சிரிப்புகளாலும் வண்ணங்களாலும் நிரம்பிய ஒரு சிறிய நகரில் மியா என்ற ஒரு சிறுமி வாழ்ந்தாள். அவள் நம்பிக்கை இதுதான்: ஒவ்வொரு நாளும் ஒளிரும். நீ அதை குதூகலமாக ஆடினால். மியா தனது இளஞ்சிவப்பு உடையை அணிந்து தானே செய்த மாலையை கழுத்தில் போட்டுக்கொள்கிறாள். இன்றைக்கு பெரிய நடன நிகழ்ச்சி. நான் சூரியனைப் போல பிரகாசிக்கப் போகிறேன். மியாவின் அண்ணன் லியோவும் தந்தையும் அவளின் பயிற்சியை பார்க்கிறார்கள். லியோ, சூப்பர் ஸ்டார், உனக்காக நான் கத்தப் போறேன். தந்தை சிரித்து, நான் மிகப்பெரிய கைத்தட்டலை கொண்டு வரப்போகிறேன். மூவரும் ஒளிமயமான காலை வெளிச்சத்தில் ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவுகிறார்கள். நிறமயமான விளக்குகள் மின்னுகின்றன. மேடை ஒளிர்கிறது. மியா மற்றும் அவள் நண்பிகள் பிரகாசமான உடையில் ஆடுகின்றனர். இசை தொடங்கியவுடன் மியா தன் பயத்தை மறந்தாள். அவள் கனவில் நினைத்த சூரிய ஒளியைப் போலவே ஆடினாள். கேமரா அவளின் முகத்தில் நெருக்கமாக வருகிறது. கொண்டாட்ட காகிதங்கள் மழையாக விழுகின்றன. பார்வையாளர்கள் ஆரவாரம் செய்கின்றனர். லியோ, அதுதான் என் தங்கை. நிகழ்ச்சி முடிந்ததும் மியா தந்தையின் அணைப்பில் ஓடி வருகிறாள். அவர் மகிழ்ச்சியுடன் அவளை தூக்குகிறார். தந்தை, நீ ஆடியது மட்டும் இல்ல மியா, நீ எல்லோரையும் சிரிக்க வைத்தாய். மியா பெருமையுடன் புன்னகைக்கிறாள். மியா, ஏனென்றால் நீங்க என்னை நம்பினீங்க. அவர்கள் அனைவரும் சிரித்தபடி சூரிய அஸ்தமனத்தை நோக்கி கேமரா மேலே செல்கிறது. நேரேட்டர் இறுதி வரிகள். சில நேரங்களில் பிரகாசமான வெளிச்சங்கள் மேடையில் அல்ல, நம்மை நேசிக்கும் இதயங்களில்தான் பிரகாசிக்கின்றன.